ஏம்மா சோகமாக இருக்கு?
அப்பா அம்மா என்னை விட்டுட்டு வெளியில போயிட்டாங்க பாட்டி.
உனக்கு என்ன கவலை? பாட்டி நான் இருக்கேன்ல.
என்னையும் கூப்பிட்டு போயிருக்கலாம்ல.
அவங்க கூட்டு போன இடத்துக்கா கூட்டு போவாங்க. அவர் வேற நிறைய பேர் இருக்காங்கல்ல.
ஏன்டி டல்லா இருக்க? எங்க அப்பா அம்மா என்னை விட்டுட்டு வெளியில போயிட்டாங்க.
எங்க அப்பா அம்மா தான் என்னை விட்டுட்டு வெளில போயிட்டாங்க. நானும் டல்லாவா இருக்கேன்.
எனக்கு போர் அடிக்கும்ல.
டிராயிங் பண்ணலாமா?
வேண்டாம்.
விளையாடலாமா?
வேண்டாம்.
பாட்டி, நீங்க கதை சொல்லுங்க, அவ ஜாலியாயிடுவா.
கதையெல்லாம் மறந்து போச்சுமா, ரொம்ப நாள் ஆச்சு. பக்கத்து வீட்டில் ஈசைதம்மாக்கா சொல்லுவாங்க, போமா.
சரி பாட்டி.
என்னம்மா?
எங்க பாட்டி நீங்க நல்லா கதை சொல்லுன்னு சொன்னாங்க. இவ அழுவுறனாச்சும் கதை சொல்றீங்களா பாட்டி?
கதை தானே, சொல்லிட்டா போச்சு.
சரி பாட்டி. அந்த பாட்டி நல்லா கதை சொல்லுவாங்க, கதை கேட்குறீங்களா?
தெனாலிராமன் கதை சொல்லட்டுமா உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதாவது விஜயநகர பேரரசுன்னு பெரிய பேரரசு இருந்துச்சு. அங்கே வந்து கிருஷ்ணதேவராயர்னு சொல்லி ஒரு அரசர் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த நாட்டில் வந்து நிறைய திருட்டு கொள்ளையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது அரசருக்கு கவலையாகி போச்சு. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெனாலிராமனை கூப்பிட்டு இந்த திருட்டை எப்படியாவது நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ தெனாலிராமன் கொஞ்ச நாளில் அந்த திருட்டை வந்து கண்டுபிடிச்சி அந்த திருடர்கள் ரெண்டு பேரையும் அரச சபைக்கு கூப்பிட்டு வந்துட்டார். அப்போ அரசர் கேட்குறாரு, உன்னால் ஒருத்தனால் மட்டும் எப்படி இந்த திருடர்களை பிடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது, இல்லை அரசே, இந்த மாதிரி நகை கடைக்காரரை வந்து ஒரே ஒரு பொய் சொல்ல சொன்னேன். என்ன பொய்ன்னு சொல்லும்போது, அந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீ கஜானாவை திறந்து வச்சுட்டு தூங்கு அப்படின்னு மட்டும் சொல்ல சொன்னேன். அதே மாதிரி அந்த நகை கடைக்காரரும் ஒரு மந்திரத்தை சொல்லி தூங்குற மாதிரி தூங்கிட்டு கஜானாவை திறந்து வச்சிட்டாரு. இதை கேட்ட திருடர்கள் வந்து அந்த கஜானாவில் இருந்த நகையெல்லாம் திருடுறதுக்காக போனாங்க. நான் வந்து அந்த கஜானாவை சுற்றி அவங்க கால் தடம் பதிகிறதுக்காக சுற்றியும் மையெல்லாம் தடவி வச்சுருந்தேன். அதை வச்சு நான் இதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரியா? அப்போ அரசர் வந்து தெனாலிராமனை பாராட்டுறாரு. பரவாயில்ல, நீ ஒருத்தனாவே இதை கண்டுபிடிச்சிட்ட, இனிமேல் எனக்கு எல்லாமே நீ தான், இந்த அரச சபையில் எனக்கு ஆலோசனை சொல்கிற எல்லாருமே நீ தான் சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன புரியுது உங்களுக்கு?
போது பொய் சொல்லலாம், தேவையில்லாத போது பொய் சொல்லக்கூடாது.
Very good.